Sakthivel, marketing கோஆர்டினேட்டருங்க. பசுமை தென்னை ஆஹ், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல வந்திருக்கேன். கிணத்துக்கடவுங்க. எங்கள் நிறுவனத்தில் வந்து எட்நூறு விவசாயிகள் வந்து மெம்பராக இருக்கிறாங்க. நாங்கள் உற்பத்தி பண்ணுற பொருள் எல்லாம் வந்து ஆஹ், உழவர் சந்தை மற்றும் இந்த அரசு நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு ஸ்டால் போட்டு நாங்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்பொழுது இங்கே வந்து விற்பனை ஆயிருக்கு, நல்லபடியாக ஆயிருக்கு. இந்த எங்கள் ப்ராடக்ட் வந்து தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய், அப்புறம் அது போக வந்து மசாலா பொருட்கள் இருக்குது. அப்புறம் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. சிறப்பம்சம்னா இங்க வந்தப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு முறையில வந்து மார்க்கெட்டிங் பண்றது எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கூட, நிறைய பேரை பார்க்கும்போது புது மாதிரியான விற்பனை உத்தியை வந்து எப்படி கையாளலாம் அப்படிங்கிறது வந்து இங்க ஒரு அஹ், எங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைச்சிருக்குது இங்க. ரெஸ்பான்ஸ் பரவாயில்லைங்க சார். நல்லபடியாக வியாபாரம் ஆயிருக்கு.